அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நிறைபுத்தரிசி சிறப்பு பூஜை ஏற்பாடுகள் தீவிரம். கேரளா மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை ஒவ்வொரு மலையாள மாதப் பிறப்பின் போதும் திறக்கப்படுகிறது. முதல் 5 நாட்கள் திறக்கப்பட்டிருக்கும் ஐயப்பன் கோவிலில் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், அபிஷேகங்களை தொடர்ந்து ஐந்தாம் நாள் இரவு ஹரிவராசனம் பாடல் இசைக்கப்பட்டு நடை சாத்தப்படும். ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை மற்றும் மகர ஜோதி தரிசனம் போன்ற சீசன்களை தாண்ட விஷு மாதப்பிறப்பை முன்னிட்டு ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்படும் போதும் ஏராளமான பக்தர்கள் தரிசனத்திற்காக குவிந்து வருகின்றனர். அந்த வகையில் நிறைபுத்தரிசி பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நேற்று மாலை திறக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் நிறைபுத்தரிசி பூஜை நடைபெறுவது வழக்கம். நெற்கதிர்களை வைத்த நடைபெறும் இந்த பூஜை நாட்டில் விவசாயம் செழித்து வறுமை நீங்கி வளம் பெருகுவதற்காக நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த வருடத்துக்கான நிறைபுத்தரிசி பூஜை ஆகஸ்ட் 12ஆம் தேதியான இன்று நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு நேற்று மாலை 5 மணிக்கு சபரிமலை கோயில் நடை திறக்கப்பட்டது. நிறைபுத்தரிசி பூஜைக்காக நேற்று காலை 5 மணியளவில் அச்சன் கோவில் மற்றும் தமிழகத்தின் தென்காசியில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட திருவாபரண பெட்டி வாகனத்தில் நெற்கதிர்கள் ஏற்றப்பட்டு சபரிமலைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. நேற்று மாலை 4 மணிக்கு ஊர்வலம் பம்பை சென்றடைந்தது. அங்கு கணபதி கோயிலில் நெற்கதிர்களுக்கு பூஜை செய்யப்படும். இதனை தொடர்ந்து இன்று காலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனத்திற்கு பின் நெற்கதிர்களுக்கு பூஜை செய்யப்பட்டு கருவறையில் அடுக்கப்படும். இன்று காலை 5:45 முதல் 6:30 வரை நிறைபுத்தரிசி பூஜை நடைபெறும். அதைத் தொடர்ந்து நெற்கதிர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படும். இதனைத் தொடர்ந்து வழக்கமான பூஜைகளுக்கு பின்னர் இன்று இரவு 10 மணிக்கு கோயில் நடை சாத்தப்பட உள்ளது. அதன் பிறகு மீண்டும் ஆவணி மாத பூஜைகளுக்காக வரும் 16ஆம் தேதி மாலை சபரிமலை கோயில் நடை திறக்கப்படவுள்ளது.